Butterfly Bowl Shakti, இந்தியாவின் highest star rated gas stove. இனி ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஃபுல் கேஸ் சிலிண்டர் சேவ் பண்ணுங்க. Butterfly, good for a lifetime.
இந்த ஆறு குழந்தைகள், என்னை பொறுத்த வரைக்கும் குழந்தைங்க தான், என் மக வயசு இருக்கும் இவங்களுக்கெல்லாம். இந்த ஆறு குழந்தைகளையும் என்னுடைய மனதனுடைய வேரிலிருந்து நான் பாராட்டுகிறேன். அடுத்த தலைமுறை பேச்சாளர்கள் பொறுப்பாக தயார் செய்து கொண்டு வந்து பொறுப்புணர்ந்து பேச வேண்டும் என்ற அந்த பொறுப்பறிந்து வந்து பேசுகிறார்கள் அல்லவா, அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய கைத்தட்டலை இந்த அரங்கம் வழங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ரூத் பேடர் கின்ஸ்பர்க் என்று அமெரிக்காவினுடைய உச்ச நீதிமன்றத்திலே, Supreme Court of the United ஸ்டேட்ஸ்ல ஒரு நீதிபதியாக இருந்தார்கள். மனிதகுலத்தின் மீது நம்பிக்கை இருக்கக்கூடிய எல்லாருக்கும் அவர்கள் ஒரு ஆதர்சம். அந்த அம்மா ஒரு வார்த்தை சொன்னாங்க, என்ன வேணுங்க உங்களுக்கு, ஒரு பெண்ணா என்ன வேணும்னு. ஏன்னா அவங்க லிபரலிஸ்ட் தாட்ஸை நிறைய பேசக்கூடியவங்க. என்ன வேணும்னு சொன்ன பொழுது அந்த அம்மா சொன்னாங்க, I ask no favour for my sex, all I ask of our brethren is that they take their feets off our necks. நான் என்னுடைய பாலினத்திற்கு எந்தவித சௌகரியத்தையோ எந்த விதமான உதவியையோ ஆண்கள் சமூகத்திடமிருந்து கேட்கவில்லை. நான் கேட்பதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், எங்கள் தொண்டை குழிகளுக்கு மேல் நீங்கள் அழுத்தி வைத்திருக்கிறீர்களே உங்கள் பாதங்களை, அதை சற்றே நகர்த்தி விடுங்கள் என்று சொன்னார். அப்படி என்றால் அமெரிக்காவிலே இருக்கக்கூடிய ஒரு உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி அவர்கள் இன்னும் ஆண்களினுடைய கால்கள் பெண்களுடைய தொண்டை மேல் அழுத்தி கொண்டு இருக்கிறது என்பதை வலியுறுத்தி பேசுகிறார்கள், நகர்த்தி விடுங்கள் என்று சொன்னால் இந்த விவாதத்தை நாம் அந்த இடத்திலிருந்து தொடங்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இங்க எல்லோருமே பேசினார்கள். பேசின எல்லா சகோதரிகளும் ஒரு விஷயத்தை தொடாம பேசல. வீடு, கணவன், திருமணம், குடும்பம், இதை சுற்றி சுற்றித்தான் எல்லா பேச்சும் வந்தது. அலுவலகம் என்ற ஒன்று இருந்தது, ஒரு களம் இருந்தது, வீடுன்ற ஒரு களம் இருந்தது. இந்த ரெண்டு களத்தையும் நாம மனசுல வச்சுக்கிட்டு இந்த ரெண்டு களத்திலையும் நாம எங்கே இருக்கிறோம் பெண்கள், வெற்று சொற்களாத்தான் இருக்கா நம்முடைய சுதந்திரம், முன்னேற்றம், அல்லது நாம முழுவதுமாக முன்னேறி விட்டோம் அப்படின்ற அந்த தளத்துல இருக்கோமா அப்படின்றத தான் நாம இப்ப பார்க்கணும். இப்ப பெண்களுடைய முன்னேற்றம் என்பது, எங்களுக்கு சம உரிமை வேண்டும் என்பது, நாம ஆண்களுடைய மேன்மைகள் இருக்கு இல்லையா, அந்த மேன்மைகளை அடைவதிலே எங்களுக்கும் சம உரிமை வேண்டும் என்பதிலே நாம் குறியாக இருக்கிறோமா, இல்ல ஆண் சமூகத்திடம் சில கீழ்மைகள் இருக்கிறது, அந்த கீழ்மையிலே எங்களுக்கும் சம உரிமை வேண்டும் என்று கேட்டு நாம் நோக்கி செல்வோம் என்றால் அது நம்முடைய முன்னேற்றமாகவோ விடுதலையாகவோ இருக்க முடியாது என்பதை நான் அடிப்படையாக இங்கே சொல்லிவிடுகிறேன். ஏனென்றால் இங்கே அடிப்படையான எதிர்பார்ப்போ இல்லை, அடிப்படையான கட்டமைப்போ என்னன்னா, இது ஆண்களுக்கான சமூகம்.
ஃபைனான்சியல் இண்டிபெண்டன்ஸ், பொருளாதார சுதந்திரத்தை பற்றி ரெண்டு அணிலையும் பேசுனாங்க. இன்னைக்கு நம்ம வேலைக்கு போயிட்டோம், இன்னைக்கு நம்ம சம்பாதிக்கிறோம், இன்னைக்கு நம்ம நினைச்சா ஒரு விஷயத்தை பண்ண முடியுது எல்லாம் சொன்னாங்க. இது எல்லா குடும்பங்களிலும் இருக்கிறதான்னு ஒரு கேள்வியை நம்ம கேட்கணும். எல்லா குடும்பமும் அனுகிரக ஆதிபகவன் போல அமைந்து விட்டால் ரொம்ப மகிழ்ச்சி, எனக்கு எல்லாருக்கும் மகிழ்ச்சி. ஆனால் எல்லா குடும்பமும் அப்படி அமையுதா? நான் பார்த்த ஒரு நாலாயிரம் கேஸு அப்படின்னு எடுத்துக்கிட்டாக்க ஐம்பது சதவிகிதம் என்ன பிரச்சனை வரும்னா, நல்லா படிச்சிருப்பாங்க, அருமையாக படிச்சிருப்பாங்க, பிரமாதமான வேலைக்கு போவாங்க, நல்லா கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. சீர் அன்னைக்கு வரதட்சணைன்னு எண்பத்தி ஒம்போதுலலாம் ரொம்ப பிரச்சனையாக இருந்தது அந்த விஷயம். தொண்ணூறுகள் அது மாறிச்சு, ரெண்டாயிரத்துல ரொம்ப மாறிச்சு, ரெண்டாயிரத்தி அஞ்சுல வரதட்சணை கேட்கறதுன்றதே ஓரளவுக்கு நாகரீகம் கருதி நிறுத்தப்பட்டது. ஆனால் வந்து வரதட்சணைன்றது முழுக்க நிறுத்தப்பட்டு விட்டதா? இன்னைக்கும் வரதட்சணையை வந்து கேட்குறாங்கல்லன்னு இந்த அணியிலேருந்து ஒரு கேள்வி எழுந்தது. அது எப்படி கேட்குறாங்க? ரொம்ப அழகா ஒரு வாதம் இந்த அணியில வச்சாங்க. நம்ம அதை வந்து டிஸ்கார்ட் பண்ணிடவே முடியாது. அன்னைக்கு பணம் கேட்டாங்க, எங்க மாப்பிள்ளைக்கு ஒரு லட்சம் ரூபா கொடுங்க, மாப்பிள்ளைக்கு காரு கொடுங்க, மாப்பிள்ளைக்கு இது பண்ணி கொடுங்க எல்லாம் கேட்டாங்க. இன்னைக்கு அதெல்லாம் கேட்கறதே கிடையாது. எங்களுக்கு கல்யாணத்தை மட்டும் நல்லா பண்ணித்தாங்க சார், வேற எதுவும் வேணாம். இந்த நல்லா பண்ணித்தாங்கிறதுலே இல்லை, நலமற்று போவார்கள் பெண்ணுடைய பெற்றோர்கள். இவங்க அந்த வரதட்சணையே பெட்டரா இருக்கே இந்த வரதட்சணைக்கு பார்த்தான்னு நம்ம பயப்படுற அளவுக்கு ஒரு சிம்பிளா கிராண்டா பண்ணு. அது எப்படி சிம்பிளும் கிராண்டும் ஒன்னா வரும்னு எனக்கு தெரியல. நான் இதை சொல்வது விளையாட்டாக சொல்கிறேன் என்று நினைக்காதீர்கள். திருமணமாகி போன முதல் நாளே எனக்கு சொந்தமான அத்தனை பொருட்களையும் மாப்பிள்ளையிடமோ மாப்பிள்ளை வீட்டாரிடமோ ஒப்படைத்து விட்டு ஏதோ ஒரு சிறு பிரச்சனை என்று வருகின்ற பொழுது என் பொருட்களை மட்டும் நான் மீட்டுக் கொண்டு வந்தால் போதும் என்று அபலை போல நின்று கதறக்கூடிய பெண்களை இன்னைக்கு நீதிமன்றத்துல பார்க்கிறோம். நீங்க கேட்டீங்களே, உரிமைகள் கேட்டு யாரும் வரவில்லை, இருக்கிற கொஞ்சோண்டியாவது குத்துருங்கப்பா நாங்க பொழைச்சிக்கிறோன்றதுக்காக நிறைய நீதிமன்றத்திற்கு வரக்கூடிய பெண்கள் அதிகம். அக்ஷயா பாலசுப்ரமணியம் அவர்கள் அவங்க சொன்னதுலயே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம், அழகான அவதானிப்பு அது. வளர்ந்துருக்கோங்க, வளர்ந்துருக்கோம் தான். நீங்க கேட்டீங்கன்னா ஆமா வளர்ந்துருக்கோம் தான். ஆனால் இந்த வளர்ச்சி is it proportionate to the development that the society has attained? இந்த சமூகம் வளர்ந்த அளவிற்கு பெண்கள் வளர்ந்திருக்கிறார்களா? ஒண்ணுல இருந்து பத்து அளவுன்னு வச்சுக்கிட்டு சமூகம் எட்டுல எட்டுன்ற படியில வளர்ந்திருக்குன்னா பெண்கள் ரெண்டுல படியில தானே இருக்காங்க. அப்ப இந்த ஆறு படி நமக்கு அவங்களுக்கு சமூகத்துக்கு இடையில இடைவெளி இருக்கே, இதுக்கு பேர் வளர்ச்சியான்னு கேட்டாங்கல்ல. ரொம்ப புத்திசாலித்தனமான கேள்வி, நான் ரொம்ப பாராட்டுறேன். இன்னொன்னு சொன்னாங்க, பெண்களை எப்படி கட்டமைச்சிருக்காங்கன்னா, ஐயோ எனக்கு ஒரு அம்மா இருக்காங்க சார், என் தங்கச்சி இருக்காளே, நான் கஷ்டப்பட்டு ஒரு வருத்தம்னு போய் நின்னாக்க தோல்ல சாஞ்சிக்கிட்டா என் மனைவி இருக்கா, இப்படி சொல்லி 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 சிம்பத்தி, எம்பத்தி, சாக்ரிஃபைஸ், சமாதி.
நம்ம இந்த காக்கா கதை எல்லாரும் கேட்டிருக்கிறோம். எல்லாரும் நினைச்சுக்குவோம் காக்கா கதை சாதாரண கதைன்னு. ரொம்ப முக்கியமான கதைங்க. ஒரு ஊர்ல பாட்டி இருந்தாங்க. அந்த பாட்டி வடை சுட்டாங்க. அந்த பக்கமா ஒரு காக்கா வந்துச்சு. அந்த காக்கா வடையை எடுத்துட்டு போய் மரத்து மேல வச்சுக்கிச்சு. நரி ஒண்ணு வந்தது. காக்கா காக்கா நீ அழகா இருக்கே ஒரு பாட்டு பாடுனுச்சு. காக்கா காக்கானுச்சு, வடை கீழே விழுந்துச்சு. ஒரு எண்டு. இன்னொரு எண்டு என்ன, காக்கா வடையை எடுத்து கையில வச்சு காக்காச்சு, நரி ஏமாந்து ஓடிடுச்சு. நம்ம இதுல யாரா இருக்கணும்னு நினைக்கிறோம்? காக்காவா இருந்துடக்கூடாது, நரியா இருக்கணும், நரியா இருக்கக்கூடாது, காக்காவா இருக்கணும்னு. எவனும் கஷ்டப்பட்டு வடை சுட்டு வடையை இழந்தா பத்தியா ஒரு பாட்டி, அவளை பத்தி கவலையே படுறதில்ல. இந்த யூடியூப்ல வடை சுடுற பாட்டி யாருன்னு நினைச்சீங்க? அது சுட்டுக்கிட்டே இருக்குது, மேல ஒரு காக்கா திருடிக்கிட்டே இருக்குது, இன்னொரு நரி வந்து எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்குது. காக்காவும் நரியும் சேர்ந்துகிட்டு ஒரு கூட்டணி அமைச்சு ஆயாவை எப்படி ஏமாத்துறதுன்னு தான் காலம் காலமாக இங்கே பார்த்து கொண்டு இருக்கிறோமே தவிர, ஆயா புத்திசாலியா வடைக்கு ஒரு மூடி போட்டா காக்கா வந்தா கொஞ்சம் உண்டிக்கல் அடிச்சா, நரி வந்தாலும் ஒரு உண்டிக்கல் அடிச்சா ரெண்டும் ஓடி போச்சு. பாட்டி ஒழுங்கா வியாபாரம் பண்ணான்னு இன்னைக்கும் நமக்கு கதை இல்லை. நாம முதிர் கன்னிகளாக மாறி பாட்டிகளாக மாறி இன்னும் வடைய சுட்டு சுட்டு காக்காவுக்கும் நரிக்கும் ஏமாந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோன்ற நிலைமை தான் இன்னைக்கும் இருக்கு. அனுகிரகா ரொம்ப அழகா ஒரு விஷயம் சொன்னாங்க. இன்னைக்கு இராணுவத்துல அணிவகுத்து சென்ற பொழுது எல்லா பெட்டாலியனுக்கும் ஒரு பெண், அந்த பெண் தான் முன்னிறுத்தி அந்த அணிவகுப்பை முன்னெடுத்து சென்றாள். அது அழகில்லையா அப்படின்னு கேட்டாங்க. அது அழகல்ல, அது கம்பீரம், அது வீரம், அது ஆளுமை, அது அழகு இல்லை. போதும், நான் அழகே கிடையாதுப்பா, நீ அந்த பக்கமே வராத, அந்த அழகெல்லாம் வேணாம் எங்களுக்கு, நீங்க ரொம்ப நாளா ஏமாத்திட்டு இருக்கிறீங்க, நாங்க அழகு இல்லை, எங்களை எங்கெல்லாம் அக்செப்ட் பண்றதுன்னா பண்ணுங்க, இல்லைன்னா அப்படியே நகர்ந்து போங்க. இதை சொல்வதற்கு பெண்ணுக்கு வல்லமை வேண்டும். சாத்தம்மை பிரியா அவர்கள் நிறைவா பேசுனாங்க. பெண்களுக்கு இன்னைக்கு எதனா ஒரு பிரச்சனை வந்துட்டாக்க உடனே ஆளுமன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடும். நீங்க எல்லாம் முன்ன மாதிரிலாம் ஆளுமன் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஒரு டௌரி கேஸோ இல்லை ஒரு டொமஸ்டிக் வயலன்ஸ் கேஸெல்லாம் உடனடியாலாம் ரெஜிஸ்டர் பண்ணிட முடியாதுமா, அது பெரிய ப்ராசஸ். இங்கே என்ன பெரிய பிரச்சனை தெரியுங்களா? எல்லோருக்கும் சம வாய்ப்பு தர வேண்டும். குறிப்பா நீதிமன்றத்தில் நீதி கேட்டு வருபவர்களும் எனக்கு எதிராக போடப்பட்ட இந்த வழக்கு பொய்யான வழக்குன்னு சொல்லி தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு டிஃபெண்ட் பண்ண வரவங்களுக்கும் சம வாய்ப்பு கொடுத்தாக வேண்டும். அதுதான் நியாயமும் கூட. ஆனால் இந்த ப்ராசஸில் என்னங்க தெரியுங்களா, பாதிக்கப்பட்டு ஒரு பெண்ணு நீதிமன்றத்துக்கு போனாங்களோ இல்லை காவல் நிலையத்துக்கு போனாலோ இல்லை, அவங்க தான் பாதிக்கப்பட்டோம்ன்றதை நிரூபிக்கிறதுக்கு செய்ய வேண்டிய முயற்சிகள் இருக்கு இல்லையா, அது நான் நிரபராதி என்று ஒருவன் செய்ய வேண்டிய முயற்சிக்கு பத்து மடங்கு மேலானது. அவ்வளோ மெனக்கெடணும், அவ்வளோ மெனக்கெடணும். அப்ப இவ்வளவு விஷயத்தையும் நாம கருத்துல வைத்துக் கொள்ளும் பொழுது இந்த தலைப்பை எங்க நாம நிறைவு செய்வோம்?
அப்போ இவங்க சொன்னது உண்மை இல்லையா? நல்லா வளர்ந்துருக்கும். ஆனா நமக்கு என்னன்னாக்க கையில எல்லாமே கிடைச்சிருச்சு, இது என்ன செய்யணும்னே தெரியல. படிப்பு இருக்கு, சம்பாத்தியம் இருக்கு, உரிமைகள் இருக்கு. ஆனா இது எல்லாத்தையும் திரும்ப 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 கொண்டு போய் நம்ம என்ன நினைக்கிறோம், பாதுகாப்பா ஒரு இடத்துல வைக்கணும்னு நினைச்சுக்கிட்டு பாதுகாப்பே இல்லாத ஒரு இடத்துல வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்ப என்ன, யாரையும் நம்பக்கூடாதா? இந்த சமூகத்துல ஆண்களை நம்பவே கூடாதா? ஒருவரை நம்புவது என்பது வேற, சேர்ந்திருப்பதற்கும் சார்ந்திருப்பதற்கும் இடையில் வேறுபாடு இருக்கிறது. தொடுவானம் அப்படின்றது உங்க எல்லாருக்கும் தெரியும், ஹொரைசன். கடலும் வானமும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு இடம் போல நமக்கு தோன்றும், அதுக்கு பேர் தொடுவானம். அந்த தொடுவானம் எப்படின்னா நம்ம போக போக தள்ளி போய்கிட்டே இருக்கும். அப்படின்னா அந்த தொடுவானம்னு ஒன்று இருக்கான்னா இருக்கு, ஆனா இல்லை. அந்த மாதிரி தாங்க பெண்களுடைய முன்னேற்றம் என்பது காலந்தோறும் மாறும், காலத்துக்கு காலம் நேரத்துக்கு நேரம் மாறிக்கிட்டே இருக்கும். It is dynamic and not static. பொம்பளைங்க எல்லாம் டிகிரி முடிச்சிட்டா, இவ்வளோ சம்பாதிச்சிட்டா, இப்படி பண்ணிட்டா அவங்க முன்னேறிட்டாங்க, hundred percent finish full stop, அப்படி ஒன்று கிடையாது. இன்றைய சமூகத்திற்கு பெண்கள் இவ்வளவு முன்னேறி இருந்தார்கள்னாக்கா அது யார்ட் ஸ்டிக்கு. நாளைக்கு வேற பெண்ணுக்கு இதை காட்டிலும் தாண்டி வேறு ஒன்று முன்னேற்றமாக தெரியும், அது யார்ட் ஸ்டிக்கு. அவளுக்கு பின்னால வரக்கூடிய பெண்ணுக்கு வேறு ஒன்று தான் அச்சீவ்மெண்ட்டாவோ சக்சஸாவோ தெரியும், அதுதான் யார்ட் ஸ்டிக்கு. அப்ப தொடுவானம் என்பது இருக்கிறது, ஆனால் நாம் கிட்ட போய் தொட தொட அது எட்டி போய் கொண்டே இருப்பதை போல முழுமை என்ற ஒன்று இருக்கிறது, ஆனால் அது நாம் போக போக தள்ளி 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 போய்கொண்டே இருக்குமே தவிர அது எந்த இடத்திலும் நிறைவடைந்து விடவில்லை. அப்ப பெண்கள் முன்னேறி இருக்கிறாங்களா முன்னேறி அதெல்லாம் வேண்டாம், ஃபைனலா என்ன சொல்றீங்க அதை சொல்லுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெண்களுக்கு பிரச்சனை இருக்கு, ஆனால் அவர்கள் முன்னேறவில்லை என்று நான் சொல்ல மாட்டேன். நிச்சயமாக என்னுடைய தாயார் அனுபவித்த துன்பமான ஒரு விஷயத்தையோ, நான் தாயார் என்று சொல்வது என் தாய் வதிதத்த அத்தனை பெண்களும் அனுபவித்த துன்பத்தை நான் இன்றைக்கு அனுபவிக்கவில்லை. என் தாய் அவளுடைய தாயார் அனுபவித்த துன்பத்தை அவள் வயதிலே அனுபவிக்கவில்லை. என் மகள், இங்க இருக்க இத்தனை குழந்தைங்களும் என் மகளாக சொல்லுகிறேன், எங்கள் தலைமுறை அனுபவித்த துன்பத்தை அனுபவிக்க போவதில்லை. அவர்களுக்கு பின்னால் வரக்கூடிய குழந்தைகள் இவர்கள் அனுபவிப்பதை விட கம்மியாகத்தான். ஆனா இந்த அச்சீவ்மெண்ட், இந்த முழுமையை நோக்கி நாம் செல்லக்கூடியது ஒரு தொடர் பயணமாக இருக்குமே தவிர ஒரு முற்றுப்புள்ளியாக ஒரு பொழுதும் முடியாது என்பதனால் பெண்கள் என்றைக்கும் எங்கும் எப்பொழுதும் எதற்காகவும் யாருக்காகவும் ஓய்வதில்லை. எனவே அவர்களுடைய முழுமையை நோக்கிய பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். பெண்கள் முன்னேறி இருக்கிறார்களா முழுவதும் என்றால் முழுவதுமாக முன்னேற வேண்டும் என்ற பாதையில் அதிவேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இனி ஒருபோதும் யாராலும் அதை நிறுத்த முடியாது என்பதை என்னுடைய தீர்ப்பாக சொல்லி இந்த நல்ல வாய்ப்பை எனக்கு நல்கிய அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.
Bridal services, not just for brides.